Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
palani தைப்பூச திருவிழாவின் போது மூன்று நாட்கள் இலவச சுவாமி தரிசனம் என அமைச்சர் அறிவிப்பு. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட உள்ள நிலையில் திருக்கோவில் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் பெரிய நாயகி அம்மன் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட திருத்தேரை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ஆகியோர் தலைமையில் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து திருத்தேர் நான்கு ரத வீதிகளிலும் உலா வந்தது. இதைத் தொடர்ந்து பழனியாண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரி வளாகத்தில் தைப்பூச திருவிழாவிற்கான ஏற்பாட்டு பணிகள் பற்றி அமைச்சர் தலைமையில் கலந்தாய்வு கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் திருக்கோவில் பணியாளர்களும் கலந்து கொண்டு திருக்கோவிலில் நடைபெறவுள்ள தைப்பூச திருவிழாவின் பொழுது பக்தர்களுக்கு செய்யப்படவுள்ள செயல் திட்டங்கள் பற்றியும் வழிமுறைகள் பற்றியும் எடுத்துக் கூறி விவாதித்தனர். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, தைப்பூச தினமன்று மற்றும் அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு திருக்கோவிலில் தரிசன கட்டணம் ரத்து செய்யப்படுவதாகவும் பக்தர்கள் மூன்று நாட்களுக்கு இலவசமாக சுவாமி தரிசனம் செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார். தொடர்ந்து இந்த அறிவிப்பின் மூலம் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்து இதனை வரவேற்பதாகவும் கூறி வருகின்றனர்.